அதிகாரியை வச்சு அதை சீண்டி பார்க்குது. அது இந்த ஆட்சியாளர்கள் அதை ரசிக்கிறாங்க தானே. இப்படி இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர்கள் இப்படி ஒரு அதிகாரி இப்படி பேசிட்டு தெரிஞ்சாரா? இல்லை அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது, ஐயா எடப்பாடி இருக்கும்போது, அதுக்கு முன்னாடி இருந்த தலைவர்கள் ஆட்சியில் அந்த மாதிரி நடந்திருக்கா? சரி, அது அதை எதிர்கொள்வோம், பார்த்துக்குறோம். சரி, சண்டை போடுறதுன்னு ஆயிடுச்சு, போட்டுருவோம். அது எடுத்திருந்தா தான் இவ்வளவு இழப்புகள் வராதில்ல. இப்போ ஒரு பாலம் கட்டுறாங்க. ஒரு மூன்று மாதத்துக்கு முன்னாடி அந்த பாலத்தை கட்டி திறந்து வச்சவர் பொதுப்பணித்துறை அமைச்சர் தான். இந்த ஒரு இந்த இந்த வெள்ளத்துக்கு அந்த பாலமே இருந்த சுவடே இல்லாமல் அழிஞ்சு போகுது அப்படின்னா, இடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா என்ன உறுதித்தன்மையோட கட்டுறீங்க? இந்த தன்மையில தான் இவங்க ஆட்சி இருக்கு பாருங்க. அப்ப மக்கள் பயன்பாட்டுக்கு ஒரு மூணு மாத காலங்கள் கூட நிற்காத அளவுக்கு உறுதியில் இருக்குது. ஆனா வெள்ளைக்காரங்காலத்தில் கட்டின பாலம் இன்னும் நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம். அப்ப இது இந்த கொள்ளைக்காரங்களுக்கு வெள்ளைக்காரன் எவ்வளோ பரவாயில்லல்ல. இப்போ இது எல்லாமே ஒரு ஏமாற்றாக தான் இருக்கு. மக்கள் நலன் சார்ந்து நாட்டையும் மக்களையும் நேசிக்கிறவன், பேரன்பு கொண்டு காதலிக்கிறவன் தானே அதை அது செய்வான். அது என் நாடு, என் மக்கள், அவர்கள் பயணம் பண்ண வேண்டிய பாதை, அவங்க படிக்கிற பள்ளிக்கூடம், அவங்க படிக்கிற கல்லூரி. எத்தனை அரசு பள்ளிக்கூடங்கள் மேற்கூரை இடிஞ்சு விழுந்து நீங்கள் பார்க்குறீங்கல்ல, பிள்ளைகள் காயம்படுவது. அப்போ அவ்வளவு பொறுப்பற்று இருக்கு ஒவ்வொரு கட்டடங்களும். இப்போ அரசு குடியிருப்பு கட்டி கொடுத்த குடிசை மாற்று வாரியம்னு கட்டி கொடுத்த இடத்துல வீடு இடிஞ்சு ஒருத்தர் இறந்துடுறாரு. குடிசையில் இருந்தாலும் அவர் உயிரோடு இருந்திருப்பார். இது என்னது? இந்த தரத்துல தான் அரசு இருக்கு.
இந்த வெள்ள பாதிப்புக்கு ரெண்டாயிரம் ரூபாய் அறிவிச்சிருக்காங்கல்ல, அது போதும்னு நினைக்கிறீங்களா?
அவ்வளோதான் அவங்க செய்வாங்க. வேற அவங்களால என்ன செய்ய முடியும்? இந்த ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து முடிச்சிடலான்னு நினைப்பாங்க. அதனால நிரந்தர தீர்வு என்ன? வெள்ள பாதிப்பு வந்துச்சா ரொம்ப பிரச்சனையா ஐயாயிரம் கொடுப்பாங்க அல்லது ஆறாயிரம் கொடுப்பாங்க. சென்னையில் பாதிக்கப்பட்டதுக்கெல்லாம் ஆறாயிரம் கொடுத்தாங்க. அதுதான் ஐயா மருத்துவர் ராமதாஸ் ஐயா கூட கொடுத்துட்டாங்க. வேளாண் பெருங்குடி மக்கள் விளைநிலங்கள் எல்லாம் பாழாகி போச்சு, சேதமாகி போச்சு, வெம்பாடு விட்டு உழைத்த நெல் எல்லாம் வீணாகி போச்சுன்ட்டு அவங்க உரிய இழப்பீடு தாங்கன்னா ரெண்டாயிரத்தை கொடுத்து என்ன பண்ணுவாங்க? அவங்க ஒன்றும் கள்ளச்சாரம் குடிச்சு சாகலையே, சாப்பாடு போடுறதுக்கு விளைய வச்சாங்க நெல்லை, அதை காப்பாற்ற முடியல. அதுக்கு அவ்வளோதான், ரெண்டாயிரமே அதிகம் நினைப்பாங்க இவங்க. எது ஒன்றுக்குமே வந்து ஒரு முறையற்ற நிர்வாகத்தை செஞ்சு அதனால ஒரு பாதிப்பு வரும்போது ஒரு ஆயிரம் ஐநூறை கொடுத்து சரி பண்ணிடலாம்னு நினைக்கிற ஆட்சியை எப்படி நீங்கள் ஏற்கிறது, அது எப்படி மன்னிக்கிறது? அது சொல்லு.
குடும்ப குடும்ப தலைவிக்கு ஒரு ஆயிரம் கொடுத்துடலாம், அந்த வாக்கு சரியாயிரும். ஒரு பெண்கள் படிக்க போகிற இளம் பெண்களுக்கு ஒரு ஆயிரம் கொடுத்துடலாம், அந்த இளம் பெண்கள் வாக்கை சரி பண்ணிடலாம். படிக்க போகிற மாணவர்களுக்கு தமிழ் மகன் தொகைன்னு ஒன்று கொடுத்து இது பண்ணிடலாம். இப்படியே இந்த வாக்கை குறித்து தேர்தலை குறித்தே சிந்திக்கிற ஒரு கட்சி ஆட்சிகள் எப்படி மக்கள் சேவையை பற்றி சிந்திக்கும்? இந்த ரெண்டாயிரம் ரூபாய் வச்சு என்ன செய்யலாம்னு சொல்லுங்க. அவ்வளோதான். அவங்க கேட்டால் மத்திய அரசு எங்களுக்கு தரலைம்பாங்க, நிதி தரலைம்பாங்க.
இருபத்தி ஆறுலையும் இதே கூட்டணி ஆட்சி தான் அமையுமா?
கூட்டணி ஆட்சியிலேயே கூட்டணி வச்சுக்கிட்டு திமுக ஆட்சி அமைஞ்சிருக்கு. இப்போ இது அமையணும்னு நீங்க விரும்புறீங்களா? இந்த கொடுமை மறுபடியும் தொடரணும்னு நீங்க விரும்புறீங்களா? இது தொடரக்கூடாதுன்னு தான் நாங்கள்லாம் தொடர்ந்து போராடிட்டு இருக்கோம். களத்தை விட்டு வெளியேறாம இடைத்தேர்தலோ பொது தேர்தலோ உள்ளாட்சியோ பாராளுமன்றமோ எந்த தேர்தலாக இருந்தாலும் நாங்கள் தொடர்ச்சியாக மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்து ஒரு மாற்று மாற்று அரசியல், ஒரு புதிய தத்துவம், புதிய கோட்பாடு, மண்ணை மக்களை பேரன்பு கொண்டு நேசிக்கிற இளைய பிள்ளைகள் நாங்கள். இந்த மண்ணின் பிள்ளைகள், மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்த பிள்ளைகள் தொடர்ச்சியாக களத்தில் நிற்கிறோம், இம்முறையும் நிற்கிறோம். அது வெளியிடுறாரு, அதில் வெளியிடுறாருங்கிறதான் செய்தி. அது தொடக்கத்தில் என்னையும் கூட பங்கேற்க கூப்பிட்டாங்க. அது அண்ணன் திருமாவளவன் வெளியிடுறது நான் பெறுறதுன்னா அது சரியா இருக்குது. அதில் அவர் முதல்ல அவங்க சொன்னது ஐயா ஸ்டாலின் வர்றாங்க, ஐயா ராகுல் காந்தி, சகோதரர் ராகுல் காந்தி வர்றாங்க, அவங்கெல்லாம் வர்றாங்கும்போது அது சரி அல்லாது. ரெண்டாவது, எனக்கு அண்ணல் அம்பேத்கரை பற்றி பேசுறதுக்கு புதுசாக யாரும் மேடை போட்டு தர வேண்டியதில்லை. எனக்கு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மேடையும் எனக்கு அண்ணல் அம்பேத்கரை பற்றி பேசுகிற இடம்தான். அதனால நான் அதை விரும்பலை, அதை வரவேற்கிறேன். வெளியிடுறது அண்ணல் அம்பேத்கரை பற்றிய செய்திகள் இந்த தலைமுறை பிள்ளைகளுக்கு போய் சேருவது, எந்த வடிவத்தில் போய் சேர்ந்தாலும் அதை ஏற்கணும், அதை வரவேற்கணும். அந்த வழியில் தம்பி விஜய் வெளியிடுறதை நான் வரவேற்கிறேன். அது தேவையற்றது. என்னை கேட்டால் போராடுவதற்கு எங்கள் ஐயா மருத்துவர் அவர்கள் ராமதாஸ் அவங்க சொல்கிற மாதிரி போராடுறதுக்கு எத்தனையோ வழிமுறை இருக்குது. அவர் செவிகளில் விழுகிற மாதிரி அது முழக்கமிடலாம், ஒரு கோரிக்கைகளை வச்சு சத்தமிட்டிருக்கலாம். அது இதெல்லாம் ஒரு அநாகரிகமான அணுகுமுறை, அது தவிர்க்கணும். அது அப்போ நாளைக்கு சேர விடுவீங்க, அப்புறம் கல் எடுத்துருவீங்க, அது நல்ல அணுகுமுறை இல்லை. எதிர்ப்பை, மக்களுடைய எதிர்ப்பை உணர்த்துவதற்கு வெளிக்காட்டுவதற்கு எத்தனை வழிகள் இருக்குது, ஜனநாயக முறையிலே வழிகள் இருக்குது. சொல்லி அதை ரசிக்க முடியாது, ஏற்க முடியாது.